நேற்றைய தினம் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய, அதாவது எங்களுடைய edapadiyar மண்ணின் மைந்தர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் அவருடைய ஆணைக்கிணங்க நேற்று நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அவல நிலையை கண்டித்து அந்த பிரியாணி கடை உரிமையாளர் ஞானசேகரன் என்ற காம கொடூரனை பற்றி ஒரு சிலவற்றை உங்களுடைய மேலான கவனத்திற்கு எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நேத் எங்கள் edapadiyar இந்த இந்த பாதிக்கப்பட்ட இந்த மாணவிக்காக மட்டுமல்ல, ஏற்கனவே பல்லாவரம் திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய குடும்பத்தில் நடந்த பட்டியலின பெண்ணுக்கு நடந்த கொடுமையும் தட்டி கேட்டவர் எங்கள் edapadiyar. சமுதாயத்தில் எந்த சமுதாயத்தில், தமிழகத்தில் உள்ள எந்த சமுதாய மக்கள் எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டாலும் உடனுக்குடன் குரல் கொடுத்து வாதிட வைத்தவர் எங்களுடைய edapadiyar. நேற்று நடந்த அந்த சம்பவம் தமிழகத்தில் உள்ள அத்தனை பெற்றோருடைய மன மனதையும் உலுக்கி எடுத்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏதோ இவங்க அனுமதி கிடைக்கல, அனுமதி கொடுக்காம இவங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண அதனால தான் கைது பண்ணோம். என் ஒரு தவறு நடந்திருக்கிறது, தட்டி கேட்க கொதித்து எழும்போது எதிர்கட்சியாக இருக்கிறவங்க என்ன செய்யணுமோ அதை தான் நாங்கள் ஜனநாயக ஜனநாயக கடமையாற்றினோம். அதை தான் நேற்று எங்கள் ஜெயக்குமார் அண்ணன் கேட்டார். ஜெயக்குமார் அண்ணன், வளர்மதி அக்கா, அண்ணன் விருகிறவி அண்ணன் எல்லோரும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அசோக் எல்லாம் அங்கே chennai மாவட்ட வெங்கடேஷ் பாபு போன்றவர்கள் நேற்று மறியல் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது உடனே கைது செய்து, அதுதான் சார் என்ன சொல்லுவாங்க, பேய் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரம், அது மாதிரி நேற்று நடந்த ஆம் என்றால் வனவாசம், ஊம் என்றால் சிறைவாசம். எதுவுமே கேட்கக்கூடாதா? கேட்டால் உடனே சிறையில் அடைச்சிடுவீங்களா? நாங்கள் என்ன என்ன தப்பாக கேட்குறோம்? ஒரு பிரதான எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியுடைய தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edapadiyar இது மாதிரி tamilnadu முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, இந்த இந்த மாணவிக்காக நியாயம் கிடைக்கணும். ஏன்னா திமுக ஆட்சியில் நியாயம் கிடைக்காது. காரணம் என்னன்னா, கர் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதியும் பாலியல் தொந்தரவு கொடுத்தவர். முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலினும் அத்தகைய தொந்தரவு சிலோன் லைலாவில் இருந்து பாத்திமா வரை இவரும் அப்படிப்பட்டவர். இப்போ இருக்கிற துணை முதலமைச்சராக இருக்கிற தகுதி இல்லாத எந்த தியாகமும் செய்யாத துணை முதலமைச்சர் உதய உதவாத உதவாக்கார உதயநிதியும் அத்தகைய குணம் படைத்தவர். அவர் வயிற்றில் பிறந்த கொள்ளு பேரன் அந்த இன்பநிதி, இன்பநிதியும் அப்படி யாருக்கும் இந்த குடும்பத்தில் வந்த எந்த வாரிசுக்குமே தனி மனித ஒழுக்கம் இல்லாதவர்கள் என்பதனை சுட்டி காட்டி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவது என்ன தவறு? உடனே கைது பண்ணுவீங்களா? அதிமுக சாதாரண அதிமுக தொண்டை இல்லை, அதிமுக தோண்ட தோண்ட தங்கம், சீண்டினா சிங்கம். எங்களை சீண்டி பார்க்காத, சீண்டுனா இந்த ஆட்சி தூக்கி எறிகிற அளவுக்கு சட்ட ஒழுங்கை பிரேக் பண்ணிடுவோம் நாங்கள் நினைச்சா. ஆனால் எங்கள் edapadiyar புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியிலே எங்களை எல்லாம் சரியாக செவ்வனே எந்த விதமான சட்ட ஒழுங்கு கெடுகிற அளவுக்கு நடக்கக்கூடாது என்று எங்களை அறிவுறுத்தி எங்களை சாந்தமாக நடத்தி கொள்வதனால் இன்றைய தினம் ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த கூட்டணி பலத்தில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மூளை இல்லாத மு க ஸ்டாலினுடைய ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா இது இரவோடு இரவாக தூக்கி எறிஞ்சிருவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோம், அங்கே இருக்க ரகுபதி என்ன சொல்றாரு, நடந்த சம்பவத்திற்கும் அந்த மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் தொந்தரவு வன்கொடுமை திமுக தொண்டனால் ஏற்படவில்லை, திமுகவுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்ற. ஆடா முட்டாள் சட்டமா சட்ட அமைச்சர் ரகுபதியே, உன்னை கேட்குறோம். அந்த இருபதுக்கும் இன்னைக்கு கமிஷனர் போலீஸ் கமிஷனர் அருண் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கார், இருபதுக்கும் மேற்பட்ட, நான் சொல்ல எங்கள் ஜெயக்குமார் அண்ணன் கூட பதினஞ்சு வழக்கு தான் இது சொன்னார். ஆனால் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குங்கள் பல பல காவல் நிலையத்திலே இவர் சரி சரித்திர குற்றவாளி என்று என்பதனை அவர் அவர் சொல்லியிருக்கிறார் கமிஷனர். அதை பேஸ் பண்ணி சொல்றேன். இப்பேற்பட்ட கேவலமான ஒரு காம கொடூரனை கட்சியில பகுதியுடைய இளைஞரணி துணை செயலாளராக வைத்திருக்கிற திமுக வெட்கி தலைகுனிய வேண்டும். அவருக்கு தான் வெக்கம், மானம், சூடு, சொர்ண எதுவுமே திமுக தலைவருக்கும் கிடையாது, திமுகவுக்கும் கிடையாது என்றது எங்க நாட் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற வரும் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் பிரதான எதிர்கட்சி தலைவர், நாளை முதலமைச்சராக இருக்கிற எங்களுடைய வரப்போகிற எங்கள் edapadiyar tamilnadu முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லியிருக்கிறார். எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பெஞ்சமின் அவர்கள் இன்றைய தினம் இது காரம்பாக்கம் காரம்பாக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் ம மன்மோகன் சிங், முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்த காரணத்தினாலே இந்த ஆர்ப்பாட்டம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது தவிர இது நிறுத்தப்படவில்லை. மீண்டும் இந்த ஆட்சி எந்த எந்த கோணத்தில் பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலும் தொடர்ந்து எதிர்க்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கும் என்பதனை இந்த நல்ல நேரத்தை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், எஃப் ஒரு ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட அதாவது அந்த பொண்ணு வந்து சாதாரண பெண்கள்லாம் அண்ணா யூனிவர்சிட்டியில் படி அற படிக்க முடியாது. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கணும்னா அதிக, அதாவது merit mark mark ninety percent mark எடுக்கிற பிள்ளைகள் தான் அங்கே படிக்க முடியும். எந்த கனவுல அந்த மாணவி வந்தாரோ தெரியவில்லை. அந்த மாணவியுடைய கனவுகளை அங்கே இருக்கிற அவன் ஏதோ இப்போ பொம்பளை பிள்ளை பொம்பளை பசங்க ஒரு ஆண் பிள்ளைகள் கூட பேச மாட்டாங்களா? பே நம்மளாம் பெற்றவங்க தானே, எங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு தெரியாதா, நாட்டு மக்களுக்கு தெரியாதா? அந்த மாதிரி ஒரு ஒரு அவங்களுடைய ஆண் நண்பரோட பேசியிருக்கும்போது அதையே இந்த இந்த காம கொடூரன், இந்த பெண் மட்டுமல்ல எத்தனையோ பெண்களை பழக்கம் கொடியதுக்கான் கோழி பாறையிலும் கலைக்கும்னு சொல்லுவாங்க. பழக்கப்பட்டதனால் இதே மாதிரி இந்த பெண் பார்க்கும்போது இந்த இந்த பொறுக்கி பையன் காமக்குடூரன் இந்த ஞானசேகர் ஞான ஞானசேகரன் அதை பார்த்து போட்டு பிடிச்சி அவனை அடித்து துரத்திட்டு அந்த பெண்ணை மானபங்கப்படுத்தி, அதாவது துணியெல்லாம் கட்டி நிர்வாணமாக்கி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை வச்சு மிரட்டி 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 அந்த பெண்ணை அப்பப்பெல்லாம் பாலியல் வன்கொடுமை செய்து செய்ததனால் அந்த பொண்ணு அன்னைக்கு கூட அந்த பெண்ணுக்கு மாதவிடாய். இதெல்லாம் நினைக்கிற போது ஆத்திரம் இந்த அதாவது இந்த பையன் மேல வரல, திமுகவும் திமுகவுடைய முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் மேலதான் வருது. அந்த பெண் வழக்கு, அதாவது இவன் எழுதின பெட்டிஷன்ல எஃப்ஐஆர்ல கையெழுத்து போட்டிருக்குது. அந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே வரும் நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எப்படிப்பட்ட அரசு என்பது. ஏன்னா எஃப்ஐஆரை வெளியிட்டுட்டா வேற யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்து கொடுக்க முன் வர மாட்டாங்க, நம்முடைய எஃப்ஐஆர் வெளியே வந்துடும். அப்போ இந்த பொண்ணுடைய வாழ்க்கையே கெடுத்துட்டீங்களடா பாவிங்க, இதுக்காடா உங்களை முதலமைச்சரா? இவன் தனிப்பட்ட வகையில இவன் முதலமைச்சர் ஆகல, எங்க போனாலும் நாங்கள் எண்ணூறு இரநூறு சீட்டு பிடிப்போம், எங்க போனாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு பிடிப்போன்னு. அட அறிவு கட்ட முண்டம், மூளை இல்லாத மு க ஸ்டாலின், நான் கேட்கிறேன், தயவு செய்து நீ சிந்தி, பொதுமக்கள் சிந்திக்கணும், இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்கணும். கூட்டணி இல்லாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா என்பதை மட்டும் அவன மனசுல கை வச்சு சொல்ல சொல்லுவோம். இவ்வளவு கூட்டணி இருக்கிற பொழுது எங்களை ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்லாம் வெற்றி பெற்று முதலமைச்சராக்கிற கூட்டணி இல்லைன்னா உன்னை படுதோல்வி அடைய வைத்து உன்னை அடி பாதாளத்துக்கு தள்ளக்கூடிய அரசு ஆட்சி கட்சி எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மனதில் வைத்துக்கொள். இருக்கிற ஒவ்வொரு கூட்டணியில் இருக்கிற பத்து கூட்டணியில் இருக்கிற பத்து கூட்டணிக்கு தலைவர்கள் நான் இந்த கூட்டு இந்த இதன் இந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட இந்த பொண்ணுக்கு கேட்கிற மாதிரி உங்களையும் கேட்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அரசு இந்த நாட்டில் இருக்கணுமா? சாதிக் அந்த போதைப் பொருள் கடத்துகிற அவனுக்கு பாதுகாப்பு, அந்த பல்லாவரத்துல அந்த கருணாநிதி திமுக எம்எல்ஏ அவன் திமுகவால்தான் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, மாணவர்களுக்கு எல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதா திமுகவில் மட்டும்தானே தவிர வேற ஒருவருக்கு இல்லை. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பத்து கட்சி கூட்டணியில் இருக்கிறவரெல்லாம் தனி மனித ஒழுக்கம் இல்லாத கருணாநிதி, தனி மனித ஒழுக்கம் இல்லாத மு க ஸ்டாலின், தனி மனித ஒழுக்கம் இல்லாத உதயநிதி, தனி மனித ஒழுக்கம் இல்லாத அவன் பையன் தய இன்பநிதி, இதெல்லாம் இவங்கெல்லாம் இந்த நாட்டை ஆண்டது போதும், மக்கள் மாடது போதும், லட்சக்கணக்கான கோடி கோடிகளை சம்பாதித்தது போதும். இன்னும் ஆந்திராவில வந்த இவர் மட்டும்தான், இவரே தான் சம்பாதிக்கணுமா, இவரே தான் கொள்ளையடிக்கணுமா? புரிஞ்சுக்கணும். இந்த நாட் இந்த நாட் இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் edapadiyar தமிழக மக்களுக்காக நல்ல பல திட்டங்களை ரெட்டல ஆட்சியில பத்தலை என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் நல்ல அரசு நடத்தியவர் edapadiyar. அவர் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக வந்தால்தான் நம்முடைய மாணவ செல்வங்களை ஆல் பாஸ் பண்ண வைத்தவர், பள்ளியில படிக்கிற அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளை மருத்துவர் மருத்துவராக ஆக்கியவர் ஆக்கியவர் பதினோரு கல்லூரிகளை கொண்டு வந்தவர். நீங்களாம் சிந்தித்து பார்க்கணும். எப்படிப்பட்டவர்கிட்ட ஆட்சி இருந்தா ஒன்னே ஒண்ணு சொல்ல முடியாது. எந்த அதாவது நாங்க விட்ட நிதி, அதாவது அம்மா மறைவுக்கு அப்புறம் நல்லாட்சி நடத்தியவர் edapadiyar. எல்லாருக்கும் கரு முதல் கல்லறை வரை வாரி வாரி வழங்கிய திட்டங்கள் தீட்டி லேப்டாப்ல இருந்து தாலிக்கு தங்கத்திலிருந்து கரு முதல் கல்லறை வரை வாரி வழங்கிய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. திமுக என்ன சாதனை பண்ணாங்க? எவ்வளவு ஏன் இவ்வளவு நிதி பற்றாக்குறை? நாங்க பத்து வருஷம் ஆண்டதுக்கே மூணு லட்சம் கோடி தான். ஆனா மூணே முக்கால் வருஷத்துல இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடிக்கு இன்னைக்கு கடங்கார நாடாக இருக்குதுன்னா அதுக்கு யார் காரணம்? இந்த நிர்வாக திறனையற்ற இந்த மூளை இல்லாத மு க ஸ்டாலின் ஆட்சிதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் நடமாடிக்கொண்டிருக்கிறது. போதைப் பொருளை தடுக்கிறது யாரையாவது பிடிச்சா கூட திமுக காரணதும் போலீஸ் நடவடிக்கை எடுக்க பயப்படுது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கெல்லாம் மூலதனமாக இருக்கிற மு க ஸ்டாலின் தான் காரணம். மூளை அதாவது இந்த மூளை இல்லாத மு க ஸ்டாலினை முதலமைச்சர் நாற்காலியை அமர வைத்து இன்னைக்கு தூபம் போட்டு பக்கபலமாக இருக்கிற இந்த ரகுபதி போன்ற ரகுபதி சொல்றான், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம திமுக எங்களுடைய ஐடி விங்ல இருந்து எங்க எட எங்களுடைய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார். இது பாருங்க, திமுக அதாவது முரசொலியிலே அவர் பேர் வந்திருக்கிறது. அதே மாதிரி அவர் துண்டு பிரசுரம், அவர் நிகழ்ச்சிகள் ரெண்டு மூணு நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறான் போல இருக்குது. உணவு வழங்குற இது மாதிரி ஊரடிச்சு ஒல்ல போட்டு சாப்பாடு, என்னங்க இது? எப்படிப்பட்டவங்க? இருபதுக்கும் மேற்பட்ட கா அதாவது இது இந்த வன்கொடுமை செய்த இந்த காம கொடூரனை இவனை சும்மா விடக்கூடாதுங்க. இது நல்ல அரசாக இருந்தால், உண்மையிலேயே இவன் நல்லவனா இருந்தா, இவன் உண்மையிலேயே இவன் மக்கள் மாணவ செல்வங்கள் மீது அக்கறை அக்கறை இல்லை என்பதுதான் நாட்டுக்கு தெரியும். அது ஏற்கனவே அந்த கருணாநிதி விட்டது போல ஏற்கனவே இந்த அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்ததினால் அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போயிருக்கிறாங்க நீதி கேட்டு. அதை நீர்த்து செய்வதற்காக அந்த குற்றவாளிக்கு பாதுகாப்பாக இந்த அரசை அனுப்பி பதில் சொல் பதில் கொடுக்கிறான். எப்படிப்பட்ட ஆட்சி என்பதை இந்த கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரும் சிந்தித்து பார்த்து தமிழ்நாட்டை ஆள்வதற்கு, நல்ல அரசு அமைவதற்கு அண்ணன் edapadiyar தான் தகுதியானவர், திறமையானவர், நல்லவர், நேர்மையானவர், கரைப்படியாத கரத்துக்கு சொந்தக்காராக இருக்கிற edapadiyar தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று இருக்கிற கூட்டணியில் இருக்கிற இன்னும் ஆந்திராக்காரன் பின்னாலே இருந்து இந்த நாட்டை கொள்ளையடிப்பதற்காக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் துணை போக போகிறீர்களா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இருக்கிற எங்க இருக்கிற திருமாவளவன் அவர்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்கணும். திருமாவளவன் அவர்களே, இந்த சமுதாய உங்க சமுதாய நலம் பெற வளம் பெற வேண்டும் என்றால் நீங்க இதுவரையிலும் கேட்காததெல்லாம் எங்க edapadiyar கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர்களெல்லாம் காப்பாற்றுவதற்கு, குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கும், அந்த போதைப் பொருளை பதுக்குகிறவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கும் பக்கபலமா போதை ஐந்தாயிரம் கோடிகளுக்கு வித்து பணமாக்கியவரை அந்த கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளை பணமாக்காத இந்த பாடநூல் நிறுவனத்திலே முதலீடு செய்பவர்கள் எல்லாம் நீங்கள் அடையாளம் கண்டு இந்த திமுகவை தூக்கி எறிந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லாரசு தருகிற, நல்லாட்சி தரப்போகிற, ஏழை எளிய மக்களுக்காக பாடுபட போகிற அண்ணன் எடப்பாடியாருக்கு உங்கள் ஆதரவை தந்து எல்லாம் அணி அணியாக வந்து ஆதரவு தந்து இந்த கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழகத்தையும் காப்பாற்ற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே இவர் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சாட்டையில் அடித்துக் கொள்வதும் முருகனிடத்தை முறையிடுவதும், ஏங்க முறை முருகன் கிட்ட முறையிடுறீங்க, ஏங்க சாட்டை அடிச்சுக்கிறீங்க? உங்க மோடி கிட்ட சொன்னா போதுங்க, இந்த ஆட்சியை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ் ஆட்சியை சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, அங்கங்க பாலியல் நடக்குது, அங்கங்க கொலை குற்றம், எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, இந்த இது போதை போதைப் பொருள், இது எல்லாத்துக்கும் காரணம் சட்ட ஒழுங்கு கெட்டு சந்தி சிரிக்குது. எங்க பார்த்தாலும் தினம் எடுத்தா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், இப்படிலாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி தேவையில்லைன்னு சொல்லிட்டு மோடி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா போதுங்க, இந்த ஆட்சி தூக்கிறீங்க. இவர் முறை முருகன் கிட்ட முறையிடுங்க, இவர் மோடி கிட்டையும் முறையிட சொல்லி இந்த பேட்டியின் வாயிலாக அவரை நான் பணிவோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.